மேனி கருகுகின்றது, ரோமம் வெறிக்கின்றது, நரம்புகள் குலைந்து நைகின்றன, நாடிகள் கட்டிவிட்டு குலைகின்றன, எலும்புகள் கருகி பூட்டுகள் நெக்குவிக்கின்றன, இருதயம் வேகின்றது, மூளை சுருங்குகின்றது, சுக்கிலம் வெதும்பி வற்றுகின்றது, ஈரல் கரைகின்றது, இரத்தமும் சலமும் கவருகின்றன, மாமிசம் குலைந்து தன்மை கெடுகின்றது, வயிறு பகீலென்றெரிகின்றது, தாப சோபங்கள் மென்மேலும் உண்டாகின்றன. உயிர் இழந்து விடுவதற்கு மிகவும் சமீபத்த அடையாளங்களும் அனுபவங்களும் மென்மேலும் தோன்றுகின்றன என்று பசியினால் இவ்வளவு அவத்தைகளும் தோன்றுவது சீவர்களுக்கெல்லாம் பொதுவாகவே இருக்கின்றது. இதில் ஏழை, பணக்காரன், அரசன், ஞானி, சித்தன், மிருகங்கள், பறவைகள், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், கீழ் சாதி, மேல் சாதி, கருப்பன், சிவப்பன் என்ற பாகுபாடு பார்த்து அப்பசி வருவதில்லை. அப்பசி வந்த ஜீவர்களுக்கு மேல் சொன்ன அத்துணை அவஸ்தைகளும் ஏற்படும் என்று கருணையே வடிவான நம் பெருமான் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் உள்ளம் முருக கூறுகின்றார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே, வீடுதோர் இறந்தும் பசியராத அயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர் உறக் கண்டுளம் துடித்தேன், ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இளைத்தேன் என்றும் வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். எட்ட அரும்பொருளே, திருச்சிற்றம்பலத்தே இளகிய இறைவனே, உலகில் பட்டினி உற்றோர் பசித்த நற்கலையால் பரிதவிக்கின்றனர் என்றே ஒட்டிய பிறரால் கேட்டபோதெல்லாம் உளம் பகீர் என நடுக்குற்றேன். இட்ட இவ்வுலகில் பசியெனில் என் தாய் என்னுள்ளம் நடுங்குவது இயல்பே என்று பிற உயிர்களின் பசிப்பினியை நினைந்து நினைந்து உள்ளம் உருகுகின்றார் நம் பெருமானார். அதோடு மட்டுமல்ல, வட்டி மேல் வட்டி கொள் மார்க்கத்தில் நின்றீர், வட்டியை வளர்க்கின்ற மார்க்கத்தை அறியீர், பெட்டி மேல் பெட்டி வைத்தாள்கின்றீர், வயிற்று பெட்டியை நிரப்பிக் கொண்டொட்டியுள் இருந்தீர், பட்டினி கிடப்பாரை பார்க்கவும் நேரீர், பழங்கஞ்சி ஆயினும் வழங்கவும் நினையீர், எட்டி போல் வாழ்கின்றீர், கொட்டி போல் கிளைத்தீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறே என்று கூறுகின்றார். இவ்வளவு அவத்தைகளும் ஆகாரம் கிடைத்த போது உண்டு பசி நீங்குகின்றன. அப்போது தத்துவங்களெல்லாம் தழைத்து உள்ளம் குளிர்ந்து அறிவு விளங்கி அகத்திலும் முகத்திலும் சீவக்கலையும் கடவுள் கலையும் துளும்பி ஒப்பில்லாத திருப்தி இன்பம் உண்டாகின்றது. இப்படிப்பட்ட இன்பத்தை உண்டு பண்ணுகின்ற புண்ணியத்துக்கு எந்த புண்ணியத்தை இணையென்று சொல்லலாம் என்று கேட்கின்றார். இந்த புண்ணியத்தை செய்கின்ற புண்ணியர்களை எந்த தெய்வத்துக்கு சரி என்று சொல்லலாம்? எல்லா தெய்வங்களுக்கும் மேலாகிய கடவுள் அம்சம் என்றே சத்தியமாக அறிய வேண்டும் என்கின்றார் வள்ளல் பெருமானார்.